ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நேரடியாக களமிறங்கியிருக்கும் திமுகவின் கணக்கு என்ன? விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கும் வேளையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதில் இருந்து பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் நகர்கிறது. மீண்டும் நாங்கதான் போட்டி என சொல்லிவிட்டு முதல்வர் கேட்டதால் தொகுதியை விட்டுக் கொடுக்கிறோம் என ட்விஸ்ட் வைத்தது காங்கிரஸ். அதே வேகத்தில் இடைத்தேர்தல் வேட்பாளர் முன்னாள் எம்எல்ஏ சந்திரகுமார் என அறிவித்து விட்டது திமுக. இப்படி திமுக நேரடியாக களமிறங்க காரணம் என்ன என்று விசாரித்த போது அது திமுகவின் கொங்கு மண்டல வியூகம் என்ற பேச்சையே கட்சி வட்டாரத்தில் கேட்க முடிந்தது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று அரியணை ஏறிய திமுகவிற்கு கொங்கு மண்டலம் சவாலாகவே இருந்தது. கொங்கு மண்டலத்தில் அறுபத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் நாற்பத்தி நான்கு தொகுதிகளை அதிமுக கூட்டணி வசமாக்கிய நிலையில் இருபத்தி நான்கு தொகுதிகள் மட்டுமே திமுக கூட்டணிக்கு கிடைத்தது. இதையடுத்து கொங்கு மண்டலத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை பொறுப்பாளராக்கி உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி வாகை சூடியது திமுக. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வென்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் கொங்கு மண்டலத்தை வசமாக்கியது திமுக. இப்போது இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் இருநூறு பிளஸ் தொகுதிகளை இலக்கு வைத்திருக்கும் திமுக கொங்கு மண்டலத்தில் தனி கவனம் செலுத்துகிறது. அந்த வகையில் கொங்கு மண்டலத்தில் இருக்கும் ஈரோடு கிழக்கில் திமுக வேட்பாளரையே களமிறக்கினால் கொங்கு அரசியலுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கிடைக்கும் என திமுக எண்ணுவதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி வித்தியாசத்தை விட இப்போது எண்பது சதவீத வாக்கு மற்றும் அதிக வாக்கு வித்தியாசத்தை வசமாக்க வேண்டும் என்று திமுக கணக்கு போடுவது தெரிகிறது. இந்த மகா வெற்றி கொங்கு மண்டலத்தில் திமுகவிற்கு ஒரு கூடுதல் பலமாக அமையும் என்ற அடிப்படையில் திமுக தேர்தலை எதிர்கொள்வதாக தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.